வணக்கம். உத்தரப்பிரதேசத்தை விட தமிழகத்தின் கடன் தொகை அதிகமாகவும் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாகவும் காங்கிரஸ் கட்சியின் தரவு பகுத்தாய்வு துறையின் தலைவரும் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவருமான பிரவீன் சக்கரவர்த்தி விமர்சித்தது தமிழக அரசியலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே தவெக தலைவர் விஜயுடன் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருந்த நிலையில் தற்போது திமுகவிற்கு எதிரான அவரது பதிவு கூட்டணியில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தவெகவுடன் கூட்டணி வைக்க அகில இந்திய காங்கிரஸ் முயற்சிப்பதாக கருத்துக்கள் வெளியாகின. இந்த நிலையில் பிரவீன் சக்கரவர்த்தியின் கருத்திற்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் ஜோதிமணி மற்றும் சசிகாந்த் செந்தில் உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு தனிநபராக பிரவீன் சக்கரவர்த்தி முயற்சிக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க அகில இந்திய தலைமையிடம் பரிந்துரைத்துள்ளேன் என்று மிக கடுமையாக செல்வ பெருந்தகை பேசினார். இதனைத் தொடர்ந்து திமுகவின் கூட்டணி கட்சிகள் பிரவீன் சக்கரவர்த்தியை விமர்சித்தும் இந்த விவகாரத்தில் ராகுல் காந்தி தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்றும் தெரிவித்தனர். இந்த நிலையில் திமுக கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களுக்கு கண்டனம் தெரிவித்து காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் எக்ஸ் தளத்தில் இன்று காலை பதிவிட்டுள்ளார். அதில் அவர் சொல்லியிருப்பது, திமுக கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் கட்சியின் ஒரு நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க எதிர்க்கட்சி தலைவருக்கு கோரிக்கை வைத்த செய்தியை படித்தேன். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். காங்கிரஸ் தனது உட்கட்சி விஷயங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று கூட்டணி கட்சிகள் உத்தரவிட தொடங்கியது எப்போது? உங்கள் கட்சியில் ஏதாவது பிரச்சனை என்றால் இது போன்று கருத்து சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா? கூட்டணிகள் பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் உருவாகுகின்றன. ஒரு கூட்டணி கட்சியின் உட்கட்சி செயல்பாடுகளை பொதுவெளியில் விமர்சிப்பது ஆபத்தான முன்னுதாரணத்தை உருவாக்குகிறது. இது கட்சி செயல் வீரர்கள் தன்மான உணர்வை தூண்டும். அதேபோல் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தேசிய தலைமைகள் தங்களது மாநில செயலாளர்களுக்கு குறைந்தபட்ச அரசியல் மரியாதையையும் கூட்டணி ஒழுக்கத்தையும் பேண அறிவுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் வைகோ மற்றும் திருமாவளவன் ஆகியோர் கூட்டணி கட்சிகளுடன் நடக்கும் விஷயங்களில் லக்ஷ்மண ரேகையை மதிக்குமாறு தங்களது எம்பிக்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கூட்டணி தர்மம் அனைவருக்கும் சமமாகவே பொருந்த வேண்டுமே தவிர அது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல என குறிப்பிட்டுள்ளார். திமுக கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து செல்வ பெருந்தகை பேசியதாவது, எங்கள் கட்சியில் என்ன பிரச்சனையோ அதனை நாங்கள் பேசி தீர்த்துக் கொள்வோம். தமிழக அரசுக்கு எதிராகவோ பாஜகவிற்கு ஆதரவாகவோ பேசியவர்கள் குறித்த புகாரை தலைமையிடம் தெரிவித்து விட்டோம். எனவே தலைமை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். இந்த விவகாரத்தை தமிழக அரசியல் கட்சிகளும் தோழமை கட்சிகளும் பெரிதுபடுத்த வேண்டாம். உட்கட்சி விவகாரத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்த வேண்டாம் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். இதனை பெரிதுபடுத்துவதால் யாருக்கும் நன்மை கிடையாது, மேலும் சங்கடத்தை தான் ஏற்படுத்தும். திமுக தலைமையில் இருக்கின்ற இந்தியா கூட்டணி சமுத்திரம் போன்றது, கடல் போன்றது. சில அலைகள் அடிக்கதான் செய்யும், ஆனால் அடங்கிவிடும். எனவே கூட்டணி பலமாகவும் வலிமையாகவும் இருக்கிறது என செல்வ பெருந்தகை பேசினார்.